ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட திடீர் தடை, கடும் அதிர்ச்சியில் சீமான். அதாவது சீமான் மீது திராவிட விடுதலைக் கழகம் சார்பிலும் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதற்கு பல்வேறு தரப்பினர் கடும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்குமாறு திமுக சட்டத்துறை செயலாளர் மருது கணேஷ் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதேபோல் சீமான் மீது திராவிட விடுதலை கழகம் சார்பிலும் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய சீமான் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் முதல் முறையாக திமுகவுடன் சீமான் கட்சி நேரடியாக போட்டி போட உள்ளது. மேலும் தமிழகத்தில் இதற்கு முன்பு நடைபெற்ற பெரும்பாலான இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. மேலும் தமிழக வேட்பாளர் வி சி சந்திரகுமாரை அதைவிட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பதற்கு திமுகவினர் திட்டமிட்டு உள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த இளங்கோவணன் மரணம் அடைந்ததை தொடர்ந்து அங்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. திமுக வேட்பாளராக வி சி சந்திரகுமார் போட்டியிடும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணித்துள்ளது. பாஜக, தேமுதிக ஆகிய கட்சிகளும் போட்டியிடாமல் விலகியுள்ளன. இதனால் திமுகவுக்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி இதுவரை பல்வேறு தேர்தல்களை சந்தித்துள்ளது. அப்போதெல்லாம் இதுபோன்று பிரதான கட்சியுடன் அந்த கட்சி நேரடி மோதலில் ஈடுபடவில்லை. தற்போது முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியின் ஆளும் கட்சியான திமுகவை நேரடியாக தேர்தலில் சந்திக்கிறது. தமிழகத்தில் இதற்கு முன்பு நடைபெற்ற பெரும்பாலான இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. மேலும் அப்போதெல்லாம் ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் களத்தில் நின்று போட்டியை ஏற்படுத்தி உள்ளன. மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏற்கனவே நடைபெற்ற இடைத்தேர்தலில் E V K S Elangovan ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். தற்போது திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமாரை அதைவிட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பதற்கு திமுகவினர் திட்டமிட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் தந்தை பெரியார் குறித்து சர்ச்சை பேச்சு பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் பொது இடத்தில் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக பேசுவது, கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுவது என இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் ஈவேரா பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக கடந்த ஒரு வாரமாக கடுமையான எதிர்ப்புகள் அரசியல் கட்சிகளால் கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது பெரியார் மண்ணில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது.
இந்த தேர்தலில் இவருக்கு அனுமதி இல்லையா என பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் சீமானை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.